அடுத்தது வந்து கோவையிலிருந்து அப்துல்லா கேட்குறார் ஒரு அடியான் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனை வெறுங்கையுடன் அனுப்புவதற்கு அல்லா விற்கப்படுகிறான் உங்களுடைய இறைவன் சங்கையானவன் அவனுடைய அடியார் தனது கையை அவன் பக்கம் உயர்த்தும்போது அந்த இரு கைகளை வெறுமனை அனுப்புவதற்கு விற்கப்படுகிறான் என நபிச கூறினார்கள் அறிவிப்பு சல்மான் அவர்கள் சல்மான் ரலி நூல் அகமது அபுதாவுது இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ் ஏற்கக்கூடியது என்றும் ஏற்கத்தக்கது அல்ல என்றும் அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொள்கிறார்களே எது சரியான கருத்து அதாவது இப்படி ஒரு கரு ஒரு சொல்கிறபடி ஒரு கருத்து வந்து ஆகும் இப்படி மஞ்சள் இருக்கிறது இது என்ன இருக்குன்னு கேட்டால் இன்னரப்பக்கும் ஹையுன் கரீமுன் உங்களுடைய இறைவன் வந்து வெக்கப்படுறவன் ரொம்ப கண்ணியமானவன் எஸ் தஹீமின் அப்திஹான் எதை ஒரு அடியான் தன் கையை அவனை நோக்கி உயர்த்தும் பொழுது எருதுகுமா சிஃப்ரன் சிஃப்ரெனா சைஃபர் சிஃப்ரன்னா ஒன்றுமில்ல வெறும் வெறுங்கையாக அனுப்புவதற்கு நல்லா வைக்கப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு ஹதீஸு இருக்கிறது இவன் மாஜாவில் இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அல்பானி இந்த மாதிரி சில ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா இது சரின்னு சொல்கிறாங்க சில ஆளுக்கு சரி இல்லைன்னு சொல்கிறாங்க அப்போ இந்த ஹதீஸ் சரி சரி இல்லைன்னு ரெண்டு கருத்து இருக்குதே எதை எதை நம்ம ஏற்றுக்கொள்வது அப்படின்னு கேட்குறாரு இதில் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி என்னன்னு கேட்டால் ரெண்டு விமர்சனத்தையும் உங்களை சொல்லிடுறேன் யார் யார் என்ன சொன்னாங்கன்னு நீங்களே இட போட்டு எடுத்துக்கலாம் அதாவது இந்த ஜாஃபர் ம மைமூன் என்பவரை பற்றி அகமது பின் ஹம்பல் என்ன சொல்கிறான்னு கேட்டால் லைசபி கவியின் பில் ஹதீஸ் ஹதீஸில் வந்து வலுவானவர் இல்லை இந்த வலுவானவர் இல்லை பலமானவர் இல்லைங்கிறது யாருக்கு சொல்லுவாங்கன்னு கேட்டால் யாருக்கு யாவோ சக்தி கம்மியாக இருக்கிறதோ ஒழுங்க கேட்டது ஒழுங்காக மனப்படம் பண்ண மாட்டாரோ பலவீனம் அது தான பலவீனம் அந்த மாதிரி உள்ள ஆள்கை தான் கவி இல்லம்பாங்க அப்போ அகமதி இமாம் என்ன சொல்றாருன்னு கேட்டா லைசபி கவியின் ஃபில் ஹதீஸ் ஹதீஸில் ஒரு பலமானவர் கிடையாது பலவீனம் இருக்குன்னு அர்த்தம்னா யாவோ சக்தியில ஒரு கோளாறு உள்ளவர்னு அர்த்தம் ஒன்று அதே மாதிரி இபுனு மொயின் அவர் சொல்றாரு மூணு விதமா சொன்னதாக வருகிறது அதனால இபுனு மொயினத்திற்கு கூட கழிச்சிடலாம் அவர் சொன்னதை மூணு என்ன சொல்றாருன்னு கேட்டால் லைசபி தாக்க அவ்வளோக்கு ஒருத்தான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றாரு இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து சாலிஹுல் ஹதீஸ் இவரோட ஹதீஸ் ஏற்கலாம் அப்படின்னு ஒருக்கா சொல்றாரு ஓ கால மர்றத்தன் இன்னொரு தடவை சொல்றாரு லைசபி சிக்கத்தின் இவர் நம்பகமான ஆள் இல்லை அவர் அவரை பற்றி வந்து மூணு இடத்துல சொல்கிறாரு ரெண்டு இடத்துல நம்பகமான இல்லைங்கிறாரு ஒரு இடத்துல நம்பகமானவர் சாலிஹுல் ஹதீஸ்ங்கிறாரு அது நல்லவருங்கிறார் அதனால முரண்பட்டு ஒருத்தர் சொன்னால் என்ன செய்வோம் அதை கழிச்சிவோம் அது அவர் என்ன சொன்னார் தனியாக வச்சுக்கோம் ஓ கால அபு த அபு ஹாத்தம் அபுகாத்தம் சொல்கிறாரு சாலிஹுன் இவர் நல்லவர் சாலிஹுன்னா சாலிகான ஒரு ஆளுன்னு அர்த்தம் சரி ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கிறேங்க அகமது வந்து பல பலவீன பலமான ஆள் இல்லைன்ட்டாரு கால நசை நசை சொல்கிறார் லைசபில் கவி பலமான ஆள் இல்லை அப்படிங்கிறாரு கால தாரகுத்தனி தாரகுத்தனி சொல்கிறாரு யோத்த பருபிகி இவரை வந்து ஒரு படிப்பினைக்கு எடுத்துக்கொள்ளலாம் ஆதாரம் பலவீனமான ஆள் தான் ஒரு இ படிப்பினைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு மென்மையான முறையில் ஆதரவு தெரிவிக்கிறார் கால இபுன் அதி இபுன் அதி சொல்றாரு லம்ஆர் அகாதீதவும் முன்கர இது எல்லாமே தகுதி தகுதிப்பில் இவரை பற்றி உள்ள ஒட்டுமொத்த விமர்சனம் இது லம்ஆர் இதவும் முன்கரத்தன் இவருடைய ஹதீஸுகளில் முன்கரு நிராகரிக்கப்பட்டதாக நான் காணவே இல்லை ஓ அரிஜு அண்ணகுல் ஆபாசபைக்கு பரவாயில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் ஓ ஹதீசு ஃபில் ஓஃபாயி படவீனர்கள்ங்கிற ஒரு பட்டியலில் இவரு அதிசயம் எழுதி வச்சுக்கலாம் அதாவது இவர் அதிசய இவன் அது என்ன செய்கிறாருன்னா பலவீனர்கள் ஒரு பட்டியலை போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கலாமே தவிர வளமானவர் என்று ஒன்று கூடாதுங்கிறாரு அதே மாதிரியே காலர் புகாரி புகாரி சொல்றாரு லைசபிஷின் இவர் ஒரு கணக்கே கிடையாது அப்படின்னு அவர் பாபி சொல்றார் சுஃபியான் சொல்றாரு அனுகும் யாருடைய ரிவாயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதோ அப்படிப்பட்டவர்கள் என்று ஒரு தலைப்பு போட்டு அந்த பட்டியலை இவரை கொண்டு வந்திருக்காரு என்பவர் வந்து இவருடைய பின்வருமாள்களுடைய அறிவிப்பை தலைவி போட்டார் அதுல இந்த ஜாஃபர் மைமூன் என்பவரை என்ன செய்யறாரு போட்டிருக்கிறார் அதே மாதிரி அகமது அம்பல் சொன்னதாக ஒரு மகன் சொல்லுகிறாரு அக்ஷா இவர் பலவீனமா இருப்பார் என்று நான் அஞ்சுகிறேன் அப்படிங்கிறாரு அது ஹாக்கிம் என்ன செய்யறாருன்னு கேட்டா நம்பகமானவருங்கிறார் இபுனு ஹிப்மான் வந்து நம்பகமானவருங்கிறார் இவ்ணு ஷாஹின் நம்பகமானவர் அப்ப இந்த மூணு பேர் மாத்திரம் நம்பகமானவர் அறிவிச்சிருக்கிறாங்க இந்த மூணு பேருமே வந்து நம்பகமானவர்கள் விஷயத்துல இடை போடுற விஷயத்தில் இவரை விட நம்பகமானவர்களுக்கு மாற்றமா சொன்னாங்கன்னா இதெல்லாம் கூடாது ஹாக்கி பின்னாடி வந்த ஒரு ஆள் அதுக்கு அஹமது அம்பலு ஏக்கிபின் உஸ்மியான் புகாரி இவங்க கோளாறு உள்ள ஒரு ஆள்னு சொல்லி இருக்கும்போது அவங்கள நம்பகமானவர்னு ஹாக்கிம் சொன்னா ஏத்துக்கூடாது அவங்க கருத்தே சொல்லாம இருந்து இவர் இவர் நம்பகமானவர்னா ஏத்துக்குருவாங்க அப்போ ஹாக்கிம் நம்பகமானவருங்கிறாரு இபுனு ஹிப்மான் யாரை வேணாலும் நம்பமானவர்னு சொல்லுவாரு யாரை பற்றி விமர்சனம் இல்லையோ அவங்கெல்லாம் நம்பகமானவர்னு சொல்லக்கூடியவர் யாரும் இபுனு ஹிமான் அவர் சொல்லிருக்காரு இபுனு ஷாஹின்னு சொல்லியிருக்கிறார் இவங்க வந்து புகாரி அளவுக்கோ அகமது நம்பல் அளவுக்கோ இபுனு அதி அளவுக்கோ ஏக்கும் சுபியான் அளவுக்கோ வலுவான ஆளுக்கும் கிடையாது அந்த தாரகுத்தின அளவுக்கோ நசை அளவுக்கோ வலுவானது கிடையாது கூட்டி கழிச்சு மொத்தமா பாத்தீங்கன்னு சொன்னா அபுஹாத்தமுகிறார் மட்டும் இவர் நல்லவருங்கிறார் ஒண்ணு தாரகுத்தினி படிப்பணிக்கு எடுத்துக்கொள்ளலாம்ங்கிறாரு ஆதாரத்துக்கு எடுத்துக்கிற வேணாங்கிறாரு லேசா சொல்றாரு அதே நேரத்தில் இபுநாதி இவர் எழுதி வச்சுக்கலாம் ஆனா பலவீனர் பட்டியலில் போட்டிருக்கேங்கிறாரு புகாரி வந்து கணக்குல இருக்கக்கூடாங்கிறாரு கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாத ஆட்கள்ங்கிற ஒரு பட்டியலில் இவர் வரையும் சேர்த்திருக்கிறாரு யாக்கூபி என்பவர் அதே மாதிரி வந்து அகமது நம்பல் வந்து இவர் பலவீனமா இருப்பார் நான் பயப்படுறேங்கிறாரு அப்ப இவர் நம்பகமான ஆண்டு சொன்ன அவளுக்கு யாருன்னு கேட்டா ஹாக்கிம் இப்னு ஹிப்மான் இப்னு ஷாஹின் இவர்கள் நம்பகமானவர்கிட்ட நம்ம ஏத்துக்கரலாம் எப்ப ஏத்துக்கலாம்னு கேட்டா இவர்களை விட பன்மடங்கு உயர்வாக இருக்கக்கூடிய அறிஞர்கள் அந்த அறிவிப்பாளரை பத்தி ஒரு கருத்தும் சொல்லாம இருந்து இவர்கள் நம்பகமானவர்னு சொன்னால் ஏத்துக்கரலாம் மாற்றமா கருத்தை அவங்க சொல்லியிருக்கும் போது அதுக்கு போட்டியாக இவர்கள் கொண்டாடி போட்ட முடியாது புகாரிக்கு போட்டியாக ஹாக்கிமுடைய கருத்தை கொண்டாந்து ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி உள்ளவங்க ஆட்களை பத்தி இடம் போடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் கம்மி புகாரி காலத்தால் நெருங்கினவராக இருக்கும்போது அவருக்கு நல்லா தெரியும் இவங்கெல்லாம் ரொம்ப பின்னாடி வந்துடுறாங்க ரொம்ப பின்னாடி வந்த ஆட்களாக இருக்கிறதுனால புகாரி அகமது அம்பல் போன்றவர்கள் ஒருத்தரை பற்றி சொல்லியிருக்கும் பொழுது அதுக்கு முரணாக இவர்கள் சொல்வார்களே ஆனால் அதை எடுக்க எடுக்க முடியாது இந்த அடிப்படையில் தான் கருத்து வேறோடு வருது மொத்தத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இவர் பலவீனமானவர் என்பது தான் ஒரு சரியான ஒரு கருத்தாக இருக்கிறது இப்பணஹர் கூட என்ன செய்யறாருன்னா சதுக்கு தக்ரீப்ல சொல்றாரு இவர் உண்மையாளர் தான் ஆனால் தவறு செய்வார் பிழை விடுவார் காரணத்தோடு விளக்கிறார் அதனால வந்து இவர் வந்து பலவீனம்